Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது சைட் டிஷ் ரெசிபின்னு சொல்கிறத விட இன்றைக்கி நான் சப்பாத்தி வச்சுருக்கேன் நைட்டு டின்னருக்கு. சப்பாத்திக்கு சைட் டிஷ் நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ்ஷு, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுன்னு ஒரு டிஷ்ஷு. இதுக்கு நான் வந்து எடுத்திருக்கிறது பட்டாணி. பட்டாணி வந்து காலையிலேயே ஊற போட்டாச்சு. ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற போட்டுருங்க. பச்சை பட்டாணியில் செய்யலை, இது வந்து காஞ்ச பட்டாணியில் ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே ஊறணும். அப்படின்னா தான் நம்ம நல்லா அவிக்க முடியும். பட்டாணி அவிக்கும் போதே ஒரே ஒரு உருளைக்கிழங்கையும் சேர்த்து நான் அவிச்சிக்கிட்டேன். ஓகேங்களா? அந்த உருளைக்கிழங்கா இருக்கட்டும், நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்மாஷ் ஆகுற மாதிரி டக்குன்னு நல்லா உடையிற மாதிரி இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். அது மாதிரி பட்டாணியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும், நல்லா ஈஸியாக வந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு பட்டாணியில் லைட்டாக உப்பு போட்டு நான் அவிச்சு எடுத்துருக்கேன், அவ்வளோதான். இதை வச்சுட்டு நம்ம வந்து ஒரு டிஷ் தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. என்ன செய்கிறேன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டில் வந்து எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. பாத்திரம் ஃபஸ்ட்டில் சூடானோடனே, கடாய் சூடானோடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாகட்டும். இப்போ நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போடுறதுனாலும் போடலாம், போடாமல் வெறும் இஞ்சி பூண்டு போட்டு போடுறதுனாலும் நம்ம போட்டுக்கலாம். அது நம்ம இஷ்டம் தான். நான் இன்றைக்கி சும்மா எங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் ரொம்ப சேர்க்க மாட்டோம். எப்படின்னா, அதாவது எங்கள் ஊரில் சொல்லுவாங்க பேருக்கு சேர்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி லைட்டாக சும்மா வாசனைக்காக லைட்டாக நான் சேர்ப்பேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். பட்டை ரொம்பலாம் வேண்டாம். பட்டை ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். இதை தவிர வேறு எதுவுமே போட மாட்டேன். பிரிஞ்சி இலை இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் போட்டுக்கோங்க, நான் போடல. பட் இது வேணும்னா நீங்கள் அதையும் கூட போட்டுக்கலாம். ஓகே, கூடவே கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. ஏன்னா ஆக்சுவலாக நான் வந்து சோம்பு பவுட்ரு போடுவேன். இன்றைக்கி என்கிட்ட சோம்பு பவுட்ரு இல்லாதனால, இப்போ சோம்பு பவுட்ரு இல்லாதனால சும்மா ஒரு கால் ஸ்பூன் இவ்வளோதான். கொஞ்சமாக சோம்பு வந்து நம்ம இதில் போட்டிங்கன்னா இந்த ஃப்ளேவரும் உங்களுக்கு நல்லா வந்துடும். ஒரு பெரிய பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன், அதை கூட சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் நீளமாக வெட்டிக்கலாம், இந்த மாதிரி எப்படி வேணாலும் வெட்டிக்கலாம். இது எல்லாமே வதங்கிரும். நல்லா குட்டி குட்டியாக தான் வெட்டணும் அப்படின்லாம் கிடையாது. இது லைட்டாக வதங்கும் போதே இங்கே பாருங்களேன், நான் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இது வதங்கும் போதே ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கழுவி வச்சுருக்கேன், அதை மறந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி பச்சை மிளகாவே ரெண்டு போட்டுருங்க. கையை வச்சு பிச்சு உள்ளே போட்டுருங்க. கூடவே கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை.
லைட்டாக வதங்கும் போது இங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு தக்காளி. இந்த மாதிரி டிஷ்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது இதில் என்ன இன்னொரு ஹைலைட்னு வச்சுக்கோங்களேன், மீதி ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ரெண்டு வெங்காயத்தை, அந்த பச்சை வெங்காயம் இருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பல்லாரி, அதை அப்படியே மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் கேரட் துருளோ எதையோ போட்டு சும்மா நீங்கள் சாலட் மாதிரி கூட பிள்ளைகளுக்கு வெள்ளரிக்காவெல்லாம் வெட்டி போட்டு அப்படி கூட நீங்கள் சாலடாக கூட அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய செஞ்சுட்டோமே வேஸ்ட் ஆகிடுச்சு, அதை எப்படி பண்ணுறது அப்படிலாம் நீங்கள் யோசிக்கவே செய்யுங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு போடணும். இந்த இஞ்சி பூண்டு சாரி வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடணும், அதை மறந்துட்டேன். லைட்டாக முதல்ல உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி லைட்டாக வதங்கினோடனே இங்கே பாருங்கள், இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன். ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டு அதையும் போட்டு சேர்த்து வதக்கிடுங்க. கூடவே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஜீரகத்தூள், இந்த அளவுக்கு ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து சோம்பு போட்டு தாளிக்கலை, இல்லைன்னா சோம்போட பவுட்ரு இருந்துச்சுன்னா பெருஞ்சீரகத்தோட பவுட்ரு போட்டுக்கோங்க. இப்போ தான் நம்ம காரம் ஆட் பண்ண போகிறோம். நான் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன், குட்டி ஸ்பூன் இது. காரம் எப்பவும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. கூடவே தனியாத்தூள் ஒரு குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன், அவ்வளோதான். போட்டு நல்லா ஒரு வதக்கிடுங்க. லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் பட்டாணி, உருளைக்கிழங்கு பட்டாணி, அந்த இதை நம்ம உள்ளே போட்டுற வேண்டியதான். லைட்டாக அந்த உருளைக்கிழங்கு மட்டும் ஒரு இது வந்து இப்படி கையில் மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே அந்த தண்ணியோட உள்ளே போட்டுடணும். பட்டாணி வெந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதோட உள்ளே போட்டுருங்க.
போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறுங்க. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக அதை கழுவி அந்த தண்ணியை நான் ஊற்றியாச்சு. இப்போ நமக்கு உப்பு வந்து கட்டாயமாக தேவைப்படும். வெங்காயம் தக்காளிக்கு மட்டும்தான் நம்ம போட்டிருந்தோம். ஆனால் பட்டாணி அவிக்கும் போதும் கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். அதனால நம்ம பார்த்துட்டு, ஏன்னா இது வேறு பட் சப்பாத்தி சாப்பிட போகிறோம், ரொம்பலாம் இல்லாமல் தேவையான அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பு இது வந்து நம்மளுடைய சுவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சோடனே மீடியமாக போட்டுருங்க. போட்டு ஆஃப், அதாவது சிம் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது. ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஆனால் உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ் பண்ண சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இதுக்குள்ளே சைடில் சப்பாத்தி நம்ம செஞ்சிடலாம். ஓகே, இப்போ வந்து ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கு பாருங்கள். கடைசியாக தான் நம்ம வந்து கொத்தமல்லி போடணும். ஓகே, கடைசியாக நல்லா கொத்தமல்லி நிறைய போட்டுக்கோங்க. அப்போ வந்து நல்ல ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு. சைட் பை சைடாக நான் வந்து இதில் சப்பாத்தியும் செஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், வச்சு நம்ம சாப்பிட வேண்டியதான். நம்ம வீட்டு சப்பாத்தி ரெடி. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். இது உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பட்டாணி மட்டும் வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா போதும், அது செய்கிற வேலை ரொம்ப ஈஸியாக. கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ஊற வச்சுருங்க. இங்கே பாருங்கள் நம்மளுடைய சாப்பாடு எப்படி இருக்குன்னு. ஓகே, அதே மாதிரி சப்பாத்தியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்க, அப்படி பிக்கும் போதே அப்படி பிச்சுட்டு வந்துடணும். அதான். அதேமாதிரி பட்டாணி நல்லா வெந்துடணும். கொஞ்சம் வேகாமல் இருந்தால் கூட உங்களுக்கு நல்லா இருக்காது, அது ஒரு மாதிரி கடியம் இருக்கும்.
Four hundred sixty rupees received on Google Pay.
ரசித்து ருசித்து சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. நம்ம நிறைய செய்வோம், பட் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆவி பறக்க பறக்க
சாப்பிட்டுட்டு பேசு.
ஆவி பறக்க பறக்க சாப்பிட்றது ரொம்ப, எனக்கு எப்போவுமே ரொம்ப சுட சுட சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரியே நான் பழகிட்டேன், அதனால தான் வேக வேகமாக சாப்பிட்றேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.